சுவாமி சரணம். எல்லாருக்கும் வணக்கம். ஐயப்பனுக்கு 61 நாள் விரதம் தெரியுமா யாருக்காச்சும்? என்னப்பா சொல்ற, 61 நாள் விரதமா? எல்லாருமே 40 நாள் 48 நாள் சொல்லி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நீ என்னப்பா புதுசா 61 நாள் விரதம் அப்படின்னு சொல்ற? உண்மைதாங்க, ஐயப்பனுக்கு 61 நாள் விரதம் இருக்கு. வாங்க பார்க்கலாம். கார்த்திகை மாசம் பிறந்தா 8 திக்கும் ஒலிக்கிற கானம் எல்லாருக்குமே தெரியும். என்ன? சுவாமியே சரணம் ஐயப்பா. ஆமாங்க, கார்த்திகை 1 பிறந்தா மாலை போட்டு எல்லாரும் ஐயப்பனுக்கு விரதம் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1லேருந்து சில பேர் 40 நாள் 48 நாள் விரதம் இருப்பாங்க. சில பேர் அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணுறாங்க. இதான் நடக்குது. நான் என்னடா 61 நாள் விரதம் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களா? இப்போ 61 நாள் விரதத்துல நம்ம முன்னோர்கள், இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு முன்னாடி நம்ம அப்பா, நம்ம தாத்தாக்கள், இது மாதிரி முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1ஆம் தேதி மாலை அணிந்து தை 1ஆம் தேதி ஐயப்பனை பார்க்க போவாங்க. இது ஏன் இப்படி? இப்போ வந்து வசதிகள் கம்மியாக இருந்தது. வருஷத்துக்கு இந்த 2 மாதங்கள் தான், அதுவும் இந்த மகர ஜோதி தரிசனம் தான் வந்து அப்போ வந்து சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் எதையுமே சாதாரணமாக சொல்லுங்க. 61 நாள், இந்த 2 மாதங்கள், கார்த்திகையிலிருந்து மார்கழி வரைக்கும் 2 மாதங்கள் கடும் தவம், அதாவது இல்லறத்திலிருந்து நல்லறம் தேடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த 2 மாதங்கள் ஐயனை காண்றதுக்காக தவம் இருந்து கிட்ட மலையேறி சுவாமி பார்க்கறாங்க. இப்போ இந்த 61 நாள் அவங்க இருந்து போனதுனால பல்வேறு நன்மைகள் அடைஞ்சிருக்காங்க. அது நிறைய பேருக்கு தெரியும், இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கு. இப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சுவாமிமார்கள் 61 நாள் கண்டிப்பாக இருந்து போறாங்க, இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. இது ஏன் இப்படி, ஏன் 48 நாள் இருக்கலாமே, 40 நாள் இருக்கலாமே, இப்போ அப்படிதானே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ ஒரு ஒரு விஷயமா நான் சொல்றேன். முதல் காரணங்க, நம்ம அறிவியல் ரீதியா எடுத்துப்போம். அறிவியல் ரீதியா எடுத்துக்கிட்டிங்கன்னா 40 நாள் 48 நாள் இப்போ போயிட்டு இருக்காங்க. விரதம் இருந்து 40 நாள் 48 நாள் போயிட்டு இருக்கும்போது நீங்க யோசிக்கலாம், 40 நாள்லயே எங்களுக்கு சில பேருக்கு நல்லது நடக்குது, நல்லது நினைக்கிறதுக்கு ஐயப்பன் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து நல்லா நேர்மையா விரதம் இருந்து போறாங்க, ஓகேங்களா? இப்போ அந்த 40 நாள் 48 நாள் விரதம் இருந்து ஐயப்பனை போய் பார்க்கறது ஒரு பலன் இருக்கு, இல்லைன்னா நான் சொல்லலை. இந்த 60 நாள் விரதம் ஏன்னா, 60 நாள் விரதத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன, 60 நாளை 9 வாரமாக பிரிச்சுக்கோங்க. சரிங்களா? 60 நாளை 9 வாரம். அதான் என்னப்பா 60 நாள்னா 9 வாரம் கணக்கு பண்ணால் 63 நாள் ஆகுதே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மையை பார்த்தீங்கன்னா விரதம் நம்ம கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டு தை 1 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60 61 நாள் தாங்க வருது. ஏன் 63 நாள், இப்போ 9 வாரம்னு சொன்னோம்னா 63 நாள் ஆகுதே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையில நம்ம மலைக்கு போயிட்டு வரத்தையும் சேர்த்துக்குங்க. மலைக்கு போயிட்டு வரது கணக்கு பண்ணிங்கன்னா இப்போ 3-4 நாள் ஆகிடும். அப்போ என்ன ஆகுது, 63 64 நாள் ஆகிடுது இல்லைங்களா? இப்போ 9 வாரமாக பிரிச்சோம்னா கரெக்டாக ஆயிடுச்சுங்களா? இப்போ கணக்கு கரெக்டாக வருதுங்களா? சரி, இப்போ நான் ஏன் 9 வாரமாக பிரிக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பிரபஞ்சம் எதுலங்க இயங்கிட்டு இருக்கு? நவக்கோள்கள். நவக்கோள்கள் தான் பிரபஞ்சம், பிரபஞ்சம் தான் நவக்கோள்கள். நவக்கோள்கள் தான் உலகமே இயங்கிட்டு இருக்கு. நவக்கோள்கள்னா 9 கிரகங்கள். 9 கிரகங்கள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கு. இந்த 9 கிரகங்கள் நவக்கோள்களும் இறைவன் ஐயப்பன் அடக்கி ஆள்றாருங்க. இந்த 9 வாரம் நம்ம விரதம் இருக்கிறோம் இல்லைங்களா? இந்த 9 வாரம் விரதம் இருக்கும் பொழுது ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் நம்மளுக்கு பலன் கொடுக்குங்க. இப்போ முதல் வாரம் சூரியனுக்கு, இரண்டாம் வாரம் சனீஸ்வரருக்கு, மூன்றாம் வாரம், இப்படி ஒவ்வொரு நவகிரகங்களா 9 வாரம் நம்ம விரதம் இருக்கும்போது இந்த 9 நவகிரகங்களும் ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு நிச்சயமா பலனை கொடுக்குங்க. இதனாலதான் ஐயப்பன் வந்து இந்த 9 நவகிரகங்களை அடக்கி ஆளும் இறைவன் நான் சொல்றேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 40 நாள் 48 நாள் போதுமே அப்படின்னு தானே நம்ம சொன்னோம். இப்போ அறிவியல் ரீதியா பார்த்தீங்கன்னா 40 நாள் 48 நாள் நம்ம ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே வரோம் அப்படின்னும் போது நம்ம உடலில் சில செல்கள், பழைய செல்கள் அழிஞ்சு புதிய செல்கள் உருவாகிறது, புத்துணர்ச்சி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம இது. ஆனா உண்மையாக பார்த்தீங்கன்னா 48 நாள் நம்ம இருக்கும்போது நம்ம சூட்சமம் சக்கரம்னு இருக்கு பார்த்தீங்களா நம்ம உடல்ல, அதாவது 7 சக்கரம், சூட்சம சக்கரம்னு இருக்கு. இந்த 7 சக்கரம் 48 நாள் நம்ம விரதம் இருக்கும் பொழுது ஏங்க ஆரம்பிக்கிற நாள் 48. என்னடா இவன் புதுசா 48 நாள் ஏங்க தான் ஆரம்பிக்குதே அப்படின்னு சொல்றான் நீங்க. உண்மைதாங்க. 48 நாள் நம்ம விரதம் இருக்க ஆரம்பிச்ச உடனே இந்த 7 சக்கரமும் இயங்க ஆரம்பிக்கும், சீராக செயல்பட ஆரம்பிக்கும். இந்த சீராக செயல்பட்டு இந்த குண்டலினி சக்தியை மேலே எழும்ப ஆரம்பிக்கும். குண்டலினி சக்தி தான் இந்த 48 நாள் விரதத்துல குண்டலினி சக்தியை மேலே எழுப்புறதுக்கான ஆயத்தம் அது. 60 நாள் சொல்ல 60 61 நாள் சொல்றாங்கன்னா இந்த 61 நாள் ஏன் இருக்கணும்னா அந்த குண்டலினி சக்தி நம்ம உடல் முழுவதும் பரவ செய்யுங்க. இப்ப 48 நாள் இருந்தா குண்டலினி சக்தி தான் கிடைக்குதாப்பா சக்தி அப்படின்னா இது முழுமையாக கிடைக்குமான்றது சந்தேகம் தாங்க. ஆனா 61 நாள் நீங்க இருந்தீங்கன்னா இந்த குண்டலினி சக்தி நம்ம உடல் முழுவதும் பரவி இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நம்ம உடம்புல அபரிவிதமான பலன் கிடைக்குங்க. ஆமா, உண்மைதான். இது ஒரு பயன், இது ஒரு விஷயங்களா? ஏன் நான் 61 நாள் இருந்தா நவக்கோள்களும் நம்மளுக்கு நன்மை செய்யும். 61 நாள் இருந்தா இந்த குண்டலினி சக்தி உடல் முழுவதும் நம்மளுக்கு கிடைக்கும். இரண்டாவது காரணம், ஐயப்பன் வரலாறை இப்போ கொஞ்சம் நம்ம சொல்லுவோம். ஐயப்பன் வந்து ஏன் நான் ஐயப்பன் வரலாறு இப்போ நான் சொல்ல வரேன்னா, ஐயப்பன் வந்து ஹரிஹர மைந்தன், சிவ விஷ்ணு பாலன் அப்படிதான் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஆனா உண்மையிலே ஐயப்பன் மும்மூர்த்திகள் வடிவங்க. என்னடா இவன் புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மை அதாங்க. திரும்பவும் சொல்றேன், ஐயப்பன் மும்மூர்த்திகள் வடிவங்க. மும்மூர்த்திகள் வடிவம் ஏன் நான் சொல்றேன்னா, கொஞ்சம் ஐயப்பன் வரலாறு இப்ப நம்ம கொஞ்சம் பார்ப்போம். ஐயப்பன் வந்து எப்படி அவதரித்தார்னு எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐயப்பன் வந்து நம்மளுக்கு ஹரிஹர மைந்தனுக்கு பிள்ளையா பிறந்தாரு, மகிஷியை வதம் பண்ண பிறந்தாருன்னு கதை இருக்கு. ஆனா உண்மை பார்த்தீங்கன்னா, பாற்கடலை கடையும் போது அமிர்தத்துக்காக பாற்கடலை கடைஞ்சார்கள் இல்லையா தேவர்கள் அசுரர்கள் இரு பக்கமும் பாற்கடலை கடைஞ்சாங்க. பாற்கடலை கடைஞ்ச உடனே அமிர்தம் கிடைச்சது. அமிர்தத்தை பார்த்தீங்கன்னா அசுரர்கள் எங்களுக்கு தான் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பாற்கடலை இது அமிர்தத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. இதை அறிஞ்ச தேவர்கள் விஷ்ணு பகவானிடம் முறையிட்டாங்க. என்ன சுவாமி, இந்த மாதிரி அசுரர்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க அமிர்தத்தை, என்ன செய்வதுன்னு விஷ்ணு பகவானிடம் தஞ்சம் அடைந்தாங்க இல்லைங்களா? இப்போ விஷ்ணு பகவான் எடுத்த அவதாரம் தான் மோகினி அவதாரம். மோகினி அவதாரம் என்பது சாதாரணமான அவதாரம் இல்லை, அவ்வளோ ஒரு அழகு இல்லை. மோகினி அவதாரம் என்பது இந்த உலகமே, இந்த பிரபஞ்சமே அந்த அழகுல மயங்கிருந்தது. அப்போ அசுரர்கள் மயங்கிறதுல இது ஒன்றும் இது ஒன்று புதுசு இல்லைல்ல. அசுரர்கள் அவருடைய அழகுல மயங்கி அமிர்தத்தை கொடுத்துட்டாங்க. அவர் எடுத்துட்டு வந்துட்டார். எடுத்துட்டு வந்து தேவர்கள் கையில கொடுத்துட்டார். கொடுத்துட்ட உடனே இதோட மோகினி அவதாரம் முடியலைங்க. இந்த மோகினி அவதாரம் நிறைவு பெறாமல் இருந்தது இல்லைங்களா? அப்போது பார்த்தீங்கன்னா தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இவர்கள் அனைவரும் மோகினியின் அழகில் மதிமயங்கி தவம் மேற்கொள்ளாமல், யாகம் மேற்கொள்ளாமல் இப்படியாக உலகம் ஒரு சமநிலை இல்லாமல் இயங்கிக் கொண்டது. இதை அறிந்த சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா, இது இப்படியே இருந்தால் உலகம் சமநிலை பெறாது, பூமி ஒரு இயக்க நிலை அடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, மோகினியோடைய அவதாரத்தை நிறைவு செய்ய எண்ணினார். மோகினி அவதாரத்தை நிறைவு செய்யணும்னா சும்மா ஒன்றும் அதோட அவரை இது பண்ண முடியாதுங்க. அவர் அழகை குறைத்து அவருடைய இந்த அவதார நோக்கத்தை முடிக்கணும்னு சொல்லி ஈசன் வந்து மோகினியை ஒன்றாக சங்கமித்தார்கள். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஐயப்பன் ஏன் மும்மூர்த்திகள் வடிவம்னு, பிரம்மா ஏன் உள்ள கொண்டு வந்தேன் தெரியுங்களா? உங்களுக்கே தெரியும், பிரம்மா வந்து மகிஷிக்கு வரம் கொடுத்தார், அதுல ஒரு விஷயத்துல உள்ள வந்தாருங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹரியும் ஹரனும் ஒன்றிணைந்த சங்கமம் சொல்லுவோம் இல்லையா ஐயப்பன். இந்த ஹரியும் ஹரனும் இருவரும் சங்கமிக்கும் இந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம். இப்ப புரியுதுங்களா ஏன் ஐயப்பன் இது பிரம்மர் உள்ள வந்தாரு அப்படின்னு? பிரம்ம முகூர்த்தத்தில் இறைவனான ஹரியும் ஹரனும் ஒன்றிணைந்து சங்கமித்த பேராற்றல் ஒளியே தான் ஐயப்பன். இப்போ மும்மூர்த்திகளுடைய இது சொன்னோம். இப்ப ஏன்பா நீ மும்மூர்த்திகளை பத்தி சொல்ற, இதுக்கும் அந்த 60 நாள் விரதமும் என்னப்பா வித்தியாசம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கும் விஷயம் இருக்குங்க. நம்ம உடல் இருக்கு இல்லைங்களா, இந்த உடலும் லிங்க உருவமும் ஒன்றுதாங்க. இறைவன் வேறு நம்ம வேறு இல்லை. கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சில பேர் நிறைய பேருக்கு தெரியும். கடவுள்னா கடனா நம்ம இந்த உடம்பு, உள்னா இறைவன், உள்ள நம்மளுக்குள்ள இருக்கிற இறைவன், அதுதாங்க கடவுள். இப்ப லிங்க ரூபமும் மனித ரூபமும் ஏன்பா ஒண்ணு? இப்ப லிங்கத்தை மூணா பிரிச்சுக்குங்க. அடிபாகம், அடியிலிருந்து அந்த லிங்க பீடம் வரைக்கும் பிரம்ம பாகம், அந்த பீடம் இருக்கு இல்லைங்களா அது விஷ்ணு பாகம், மேல லிங்கம் இருக்கு ருத்ர பாகம். இப்படிதாங்க லிங்கம் மூன்று வகையா பிரிக்கிறாங்க. இப்போ லிங்கத்துக்கும் மனுஷனுக்கும் அதே மாதிரிதாங்க. பாதத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் பிரம்ம பாகம், இடுப்பிலிருந்து இதயம் வரைக்கும் விஷ்ணு பாகம், இதயத்திலிருந்து தலை வரைக்கும் ருத்ரபாகம். இப்படி நம்ம மூன்று வகையா பிரிச்சுக்கணும் நம்ம உடம்ப. இப்போ மூன்று வகையா பிரிச்சுட்டீங்களா? இந்த 9 வாரம் விரதம் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த 9 வாரத்தை 3 3 வாரமாக பிரிச்சுக்கோங்க. ஏன் 3 3 வாரம் பிரிக்கணும்? அதுக்கும் விடை நான் பதில் சொல்றேன். 3 வாரமா பிரிச்சுக்கிட்டீங்களா? இப்போ 9 வாரத்தை 3 வாரமா பிரிக்கும் போது முதல் 3 வாரம் அதாவது பிரம்ம வாரம். ஏன்னா முதல்ல படைக்கிற கடவுள் அவர் தானுங்களா. ஏன் நான் முதல்ல பிரம்மாவை இது பண்றேன்னா, உலக பிரபஞ்ச இயக்கம், இந்த உயிர்கள் அனைத்துக்கும் அதிபதியானவர் இறைவன் பிரம்மன்.
ஸோ நம்ம பாதத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் பிரம்ம பாகம். இப்போ நம்ம மலைக்கு போயிட்டு வரவங்கள சில பேருக்கு, நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் அப்படிலாம் நிறைய பேருக்கு இருக்கு இல்லைங்களா? இந்த பிரச்சனைலாம் இருக்கு. அப்போ வந்து இந்த 9 வாரம் நம்ம விரதம் இருந்தோம்னா இந்த பிரம்ம பாகம் சொல்றோம் இல்லையா, நம்ம உயிர்கள் புதுப்பித்தல், அதாவது நம்ம தலைமுறை வருது பார்த்தீங்களா, அதுக்கான தீர்வு தாங்க. இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வந்து அறிவியல் ரீதியமா சொல்லிட்டேன். ஆன்மீக ரீதியமா பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்மர் என்ன தொழிலுங்க பண்றாரு? படைக்கும் தொழில். நம்ம தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி பிரம்மாவுக்கு இருக்கு. ஏதாவது நம்ம தலைமுறை முன் ஜென்ம கர்ம வினை, எதிர் ஜென்ம அடுத்து நடக்கிற கர்ம வினை அப்படின்னு சொல்லி சில சில மாற்ற இதுகள் இருக்கும். இதை வந்து இந்த கர்ம வினை, இந்த தலையெழுத்து எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த விரதத்துல இருக்குங்க. அதனால தாங்க நான் வந்து இந்த பிரம்ம பாகம்னு சொல்றேன். பிரம்மா வந்து தலையெழுத்தை மாற்றி நம்மளுக்கான சின்ன சின்ன கர்ம வினைகள் எல்லாம் சரி செஞ்சு நிவர்த்தி பண்றவாருங்க. இது பிரம்ம பாகம் முடிஞ்சதுங்களா? அடுத்து விஷ்ணு பாகம். இப்ப விஷ்ணு பாகம் பார்த்தீங்கன்னா இடுப்புல இருந்து இதயம் வரைக்கும் சொன்னேன் இல்லைங்களா? இடுப்புல இருந்து இதயம் வரைக்கும் சொல்லிட்டேன். இப்போ அடுத்து 3 வாரங்க. முதல் வாரம் பிரம்மாவுக்கு, அடுத்து இரண்டாவது வாரம் விஷ்ணு, மொத்தம் 6 வாரம் ஆச்சுங்களா? இப்போ அடுத்த 6 வாரம் நம்ம விரதம் இருக்கும் பொழுது நம்ம உடலில், நம்ம வயிற்று பகுதியில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும், ஏதாவது ஒரு கிட்னி சம்மந்த பிரச்சனை, வயிறு சம்மந்த பிரச்சனை எதா இருந்தாலும் சரிங்க, அடுத்து இந்த 6 வாரத்துல கண்டிப்பா நிவர்த்தி அடைஞ்சிடும். இது வந்து பகவான் விஷ்ணு பகவான் இதுக்கான அதிபதியாக இருக்கிறார். இப்போ பாத்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி செய்யற ஒரு விஷ்ணு பகவான். இது வந்து அறிவியல் ரீதியமாக. அடுத்து ஆன்மீக ரீதியமாக பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் காக்கும் கடவுள். இந்த கலியுகத்துல நம்மளுக்கு என்ன தேவை, என்னென்ன பொருள், பொன் பொருள், தொழில் அதெல்லாம் கொடுக்குற இறைவன் இதாச்சுங்களா? அடுத்து 3ஆம் பாகம் ருத்ரபாகம். ருத்ரபாகம்னு யாருன்னு உங்களுக்கு தெரியும், சிவபெருமான். சிவபெருமானுடைய என்ன வேலைன்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் நினைச்சிடாதீங்க அழிக்கிற கடவுள் சாகடிக்கிற கடவுளா, இல்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிறப்பை அறுக்கும் இறைவன் இல்லைங்களா? பிறப்பை அறுக்கும் இறைவன். இப்ப பிறப்பை அறுத்துட்டாருன்னா என்னங்க அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். பிறவா நிலைங்க. இந்த மனித ஜென்மம், இந்த மனித அவதாரம் எடுத்ததுக்கு நம்மளுக்கான காரணமே, முக்கிய காரணம் அதுதான், பிறப்பை அறுத்து இறைநிலை அடையிறது தான். ஸோ இப்போ வந்து உடல் ரீதியாக பார்த்துக்கலாம். இதயத்திலிருந்து தலை வரைக்கும் நம்ம உடம்புல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது இதயம் சம்பந்தமாக இருக்கலாம், கண் சம்பந்த, காது சம்பந்தம், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் இறைவன் ஐயப்பனிடம் வேண்டிக்கிட்டு நம்ம இந்த விரதத்தை இருந்தோம்னா நிச்சயமாக பூரணமாக குணமடையுங்க. நம்பிக்கையோடு இருந்தால், உண்மையா சொல்றேன், நம்பிக்கையோடு இருந்தால் இது மாதிரி இது ஆயிடும். அப்போ ருத்ரன் வந்து ருத்ரனோட வேலைன்னு சொல்லிட்டேன். அவர் வந்து நம்ம பிறப்பறுத்து நம்மளுக்கு முக்தி கொடுக்குற இறைவன்.
இப்போ ஏன் நான் அப்போ சொன்னேன்னு புரியுதுங்களா? மும்மூர்த்திகள் வடிவம் தாங்க ஐயப்பன். ஏன் ஐயப்பன் வரலாறுல பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரையும் கொண்டு வந்திருக்கிற மும்மூர்த்திகள் வடிவம் தான் ஐயப்பன். இப்போ அதனாலதான் ஐயப்பனுக்கு இந்த 9 வாரங்கள் விரதம் இருக்கணும்னு நான் சொல்றேன். இப்படி ஒவ்வொரு இதுவா நம்ம சொல்லிட்டோம் இல்லைங்களா? நம்ம முன்னோர்கள் எதையுமே சாதாரணமான சொல்லலைங்க, எதையுமே அனுபவிச்சு இது வந்து நம்மளுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி வழிமுறை வழிமுறையா சொன்னாங்க. நீங்க இதை நினைக்கலாம், என்னப்பா இந்த நவீன காலத்துல வந்து நம்மளுக்கு 40 நாள் 48 நாளே ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ என்னடான்னா 61 நாள் 63 நாள் இருக்கணும்னு சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் வந்து வருடா வருடம் 63 நாட்கள் 61 நாட்கள் இருங்கன்னு நான் சொல்லலை. யாருக்காவது தீரா பிரச்சனை, இப்போ ஒண்ணும் இல்லைங்க, ஒருத்தர் 10 வருஷம் மலைக்கு போறாரு, 15 வருஷம் போயிட்டு இருக்காரு, எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம், ஏங்க 10 வருஷம் 15 வருஷம் போறீங்க, எத்தனை நாள் விரதம் இருந்து போறீங்க? 40 நாள் 40 நாள் இருக்கீங்களா என்னவோ அது அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்து. கண்டிப்பாக 61 நாள் விரதம் இருந்து போயிட்டு வந்து சொல்லுங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குதா இல்லையான்னு. ஐயப்பனை நம்புற எனக்கு நான் சொல்றேங்க, என்ன நான் தான் இல்லை, ஐயப்பனை நம்புற கோடான கோடி பக்தர்கள் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த 61 நாள் அதுக்கு தாங்க விரதம் இருக்க சொல்றேன். யாருக்காவது தீரா பிரச்சனை, குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், இல்லை குடும்பத்துல பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இல்லை ஏதாவது மன ரீதியாக எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த 61 நாள் விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக மாற்றம் வருங்க. அது ஆணித்தரமாக சொல்றேன். இப்போ நம்ம இந்த இது சொல்லிட்டேன் இல்லைங்களா? நம்ம முன்னோர்கள் வழிமுறை வழிமுறையா இதெல்லாம் வந்து அனுபவிச்சதுனால தாங்க சொல்றாங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேங்க. இப்போ நம்ம கடை வீதிக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பை எடுத்துக்கினீங்க, பாக்கெட்ல 50 ரூபா வச்சுட்டு போறீங்கன்னா பை நிறைய பொருள் வாங்க முடியுமான்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா வாங்க. அந்த 50 ரூபாய்க்கு என்ன பொருளோ அதுதாங்க நம்ம வாங்கி. இதே ஒரு 500 ரூபா எடுத்துட்டு போறீங்க, அப்போ கொஞ்சம் பாதி பையில கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வருங்க. இதுவே 1000 ரூபா எடுத்துட்டு போனீங்கன்னா பை நிறைய நம்மளுக்கு தேவையானதை அனைத்தும். இது ஏன் இந்த உதாரணம் நான் சொல்றேன்னா, இறைவனிடத்தில், அதாவது ஐயப்பங்கிட்ட 40 நாள் இருந்து போனீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்கும். 48 நாள் இருந்தீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்கும். 61 நாள் இருந்தீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்கும். 10 நாள் இருந்தா அதுக்கான பலன் தாங்க கிடைக்கும். கடவுள், அதாவது நம்ம உழைப்புக்கேற்ற கூலியை கண்டிப்பாக இறைவன் கொடுப்பாருங்க. இந்த 61 நாள் நம்ம வாழ்நாளில் வருடா வருடம் போகணுன்ற இது இல்லை, எப்பயாச்சும் நம்ம ஒரு யாத்திரை தானேங்க இது. நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு இந்த கலியுகத்துல இப்படி ஒரு விதிமுறைகளை கொடுத்த இறைவன் ஐயப்பன்.
அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு தடவையாச்சும், நீ 10 வருஷம் போ, 20 வருஷம் போ, 50 வருஷம் கூட போ, இந்த 50 வருஷத்துல அந்த 20 வருஷத்துல ஒரு முறையாவது 61 நாள் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணிக்கலாம். அதுக்கான பலன் அபரிவிதமான பலன் கிடைக்கும். இது உண்மை சத்தியங்க. இதை நான் இப்போ நிறைய பேர், ஒரு சில பேர் இதை கடைபிடிக்கிறவங்க கண்டிப்பாக இது உணர்ந்திருப்பாங்க. உணர்ந்தவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து எத்தனை நாள் விரதம் இருக்கணும்னு சொன்னேன். அடுத்த வீடியோவில் எப்படியெல்லாம் விரதம் இருக்கணும்ன்றத நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. சுவாமியே சரணமையப்பா.